ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் டெய்லி டென் ஜிகே கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நூற்றி ஒன்றாவது கொஸ்டின் தான் பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ நூறை தாண்டி நம்ம என்ன பண்ணிட்டோம், ஸோ போக ஆரம்பிச்சிட்டோம். இது டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் வரலும் போகணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. ஸோ கண்டிப்பாக உங்களோட ஆசையும் அதுவாக தான் வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். சரிங்களா? சரிங்க, நம்ம எப்போவுமே லாஸ்ட்டு வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுப்போம், அதுக்கான ஆன்சர் இங்கே கொடுத்துட்டு தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே போவோம். ஓகேங்களா? ஸோ நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம், அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ லட்சத்தீவில் தனது கிளையை திறந்துள்ள முதல் தனியார் வங்கி எது? ஸோ லட்சத்தீவில் வந்து பார்த்தீங்கன்னா தனது கிளையை திறந்துள்ள முதல் தனியார் வங்கி எது அப்படின்றது தான் வந்து உங்களுக்கான கேள்விங்க. ஓகேங்களா? ஸோ லட்சத்தீவில் தனது கிளையை திறந்துள்ள முதல் தனியார் வங்கி எது? சரிங்க, இது டெஸ்ட் போல் கூட நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஆல்ரெடி எக்ஸாம் நீங்கள் ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஹெச்டிஎஃப்சி வங்கி. ஓகேங்களா? ஸோ ஹெச்டிஎஃப்சி வங்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவில் தனது கிளையை திறந்துள்ள முதல் தனியார் வங்கிங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க, கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹெச்டிஎஃப்சி வங்கி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சயின்ஸ் கொஸ்டின். ஸோ சயின்ஸை பொறுத்தவரை நம்ம சிலபஸ் வைஸாக நம்ம கெமிஸ்ட்ரி பார்த்துட்ருக்கோம். கெமிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் ஃபுட் அடல்ட்ரேஷன், உணவு கலப்படம் அப்படின்ற டாபிக் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதில் எதெல்லாம் வந்து கொஸ்டின் ஏரியாவோ அதை நமக்கு எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம அதில் பார்க்க போகிறது உலக உணவு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. என்னதுங்க? உலக உணவு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அக்டோபர் பதினாறு. அக்டோபர் பதினாறு தான் வந்து பார்த்தீங்கன்னா உலக உணவு தினமாக வந்து என்ன பண்ணப்படுதுங்க, அனுசரிக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அக்டோபர் பதினஞ்சுனா சொல்லுவோம் கை கழுவும் தினம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அக்டோபர் பதினஞ்சுனா சொல்லுவோம் கை கழுவும் தினம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உலக உணவு தினம் என்னைக்கிட்டானா அக்டோபர் பதினாறு தான் உலக உணவு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இந்த கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகம். ஓகேங்களா? அக்டோபர் பதினஞ்சு ஞாபகம் வச்சுங்க, உலக கை கழுவும் தினம். ஓகேங்களா? கை கழுவி தான் சாப்பிட முடியும் இல்லையா? அப்போ பாஞ்சு பதினாறு நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. உலக கை கழுவும் தினம் பதினஞ்சு, உலக உணவு தினம் வந்து பதினாறு. பதினாறாவது உலக எதிர்கால எரிசக்தி உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸாக போகிறதுனால கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம பார்க்குறோம். பதினாறாவது உலக எதிர்கால எரிசக்தி உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது?
சூப்பர். நேரம் நீங்கள் இதுக்கான ஆன்சரை கெஸ் பண்ணிகிட்ருப்பீங்க, அபுதாபி. ஓகேங்களா? ஸோ பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ அபுதாபியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறாவது உலக எதிர்கால எரிசக்தி உச்சி மாநாடு. நல்லா ஞாபகம் வச்சுங்க, எதிர்கால எரிசக்தி உச்சி மாநாடு அப்படின்னு வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அபுதாபி. இதே கொஸ்டினில் இருபத்தி ஆறாவது எரிசக்தி உச்சி மாநாடு அப்படின்னு வந்தால் நெதர்லாந்து. ஓகேங்களா? அப்போது இது எதிர்காலத்துக்கான எதிர்பொருள் நம்ம என்ன பண்ண போகிறோன்றதுக்கான மாநாடு. இப்போ இருக்கிற எரிபொருளை எப்படி பயன்படுத்த போகிறதுக்கான மாநாடு நெதர்லாந்தில் நடந்திருக்கு. எதிர்கால எரிசக்தி உச்சி மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா அபுதாபியில் நடந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ எதிர்காலம் வந்தால் அபுதாபி, அது பதினாறாவது உலக எதிர்கால மாநாடு. இது வந்து இருபத்தி ஆறாவது எதுங்க நெதர்லாந்தில் நடந்திருக்கு. இது ரெண்டுத்தையும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேர்ட் கொஸ்டின் ஜியாகிரஃபி பாருங்கள். நாட்டின் மொத்த இரும்பு உற்பத்தியில் இருபத்தஞ்சி சதவீதம் எந்த மாநிலம் இருபத்தஞ்சி சதவீதம் உற்பத்தி செய்து முதன்மை உற்பத்தியாளராக திகழ்கிறது? ஓகேங்களா? ஸோ நாட்டோட இரும்பு தாது நம்ம ஏற்கனவே பார்த்தோம்ல, இரும்பில் வந்து மேக்னடைட் தான் வந்து அதிகமான இரும்பு கொடுக்குது, எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்படி பார்க்குறப்ப எந்த மாநிலம் வந்து பார்த்தோன்னா இரும்பு தாது உற்பத்தியில் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உற்பத்தி செய்து முதன்மை உற்பத்தியாளராக திகழுது அப்படின்ற கேட்குறேங்க. சூப்பர். நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நாலு ஆன்சர் பார்த்துட்டு ஜார்க்கண்ட் சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஜார்க்கண்ட் மாநிலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான அளவு இருபத்தஞ்சி சதவீதம் இந்தியாவோட மொத்த உற்பத்தியிலே இருபத்தஞ்சி சதவீதம் வந்து ஜார்க்கண்ட் மாநிலம் தான் வந்து கொடுக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரி கொஸ்டின். ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி சுல்தானி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், தேவகிரி கோட்டையை கைப்பற்றுவதற்காக மாலிகாப்பூர் தலைமையில் படையை அனுப்பியவர் யார்? ஸோ தேவிகா தேவ தேவகிரி கோட்டையை கைப்பற்றது என்ன பண்ணியிருப்பார்? தன்னோட பழைய தளபதி என்ன மாலிகாப்பூர் தலைமையில் என்ன பண்ணியிருப்பார்? ஒரு படையை வந்து அனுப்பியிருப்பார். ஸோ படையை அனுப்பியவர் யார்? சூப்பர், யாருங்க? அலாவுதீன். ஓகேங்களா? ஏன்னா ஜலாலுதீனை கொண்டுட்டு தான் என்ன பண்ணுவார், அலாவுதீன் வந்து ஆட்சிக்கு வந்திருப்பார். ஸோ இவர் என்ன பண்ணியிருப்பார், நிறைய இதுகள் கொண்டு வந்திருப்பார். ஸோ இந்த மங்கோலியர் படையெடுப்புலாம் வேறு இவர் கட்டத்தை தான் வந்து பயங்கரமாக நடந்திருக்கும். ஸோ அதனால் இவரோட முதல் இலக்கே வந்து பார்த்தோன்னா அந்த தேவகிரி கோட்டையாக தான் இருக்கும். அந்த தேவகிரி கோட்டையை த கைப்பற்றதுக்காக என்ன பண்ணியிருப்பார், மாலிகாப்பூர் தலைமையில் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரும்படையை வந்து அனுப்பி வச்சவர் யாருன்னா அலாவுதீன் தான் வந்து அனுப்பி வச்சிருப்பார். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி, அடிப்படை கடமைகள். பாருங்கள், நம்ம அடிப்படை கடமைகள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ அடிப்படை கடமைகளை பொறுத்தவரையிலும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அடிப்படை கடமைகள் வந்து மொத்தம் பதினோரு அடிப்படை கடமைகள் இருக்குது. பதினோராவது அடிப்படை கடமை என்ன பண்ணாங்க, இப்போ தான் சேர்த்தாங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம். எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி ரெண்டின் மூலமாக. ஓகேங்களா? ஸோ அப்போ இதே போல் என்னென்னா இந்த ப பதினோரு அடிப்படை கடமைகளை வந்து நம்மளால் என்ன பண்ண முடியாது, நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்தக்கூடிய வேலை என்ன பண்ணலாம், வேற யாரும் நடைமுறைப்படுத்த முடியாது. ஆனால் பாராளுமன்றத்தால் என்ன பண்ண முடியும், சட்டம் இயற்ற முடியும். அந்த சட்டத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும். அப்படி அந்த சட்டத்தை மீறிட்டோம் அப்படின்னா அது தண்டனைக்குரியதாக நம்மளுக்கு கருதப்படும். புரியுதுங்களா? அப்போ அந்த சட்டம் மூலமாக என்ன பண்ணுறாங்க, இந்த அடிப்படை கடமைகளை வந்து கொண்டு வராங்க பாராளுமன்றம். அதில் கொண்டு வரப்பட்ட அந்த சட்டங்களில் எதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். தேசிய சின்னங்கள் அவமரியாதை தடுப்புச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, காடுகள் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஸோ நிறைய ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஒன்று ரெண்டும் சரி, கூற்று மூணு வந்து தவறுங்க. ஏன்னா காதுகள் காடுகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. ஓகேங்களா? அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்ன பண்ணால் தேசிய கொடிகளுக்கான விதிகள். ஸோ தேசிய கொடிகளுக்கான விதிகள், தேசிய கொடி எப்படி யூஸ் பண்ணணும், எப்போ இறக்கணும், எப்போ கட்டணும், எந்த நேரம் வந்து ஏற்றணும் அப்படின்ற எல்லா விஷயத்துக்கான விதிகளும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் தான் வந்து வகுக்கப்பட்டிருக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு அப்படின்றது தேசிய கொடிகளுக்கான விதிகள். ஸோ தேசிய சின்னங்கள் அவமரியாதை சட்டம் எழுபத்தி ஒன்று, அடுத்த வருஷமே வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எழுபத்தி ரெண்டு, காடுகள் பாதுகாப்பு சட்டம் எண்பது, ரெண்டாயிரத்தி ரெண்டு வந்து பார்த்தா தேசிய கொடிகளுக்கான விதிகள் வரணும். ஓகேங்களா? அதனால் ஒன்று ரெண்டு சரியாக இருக்கிறதுனால ஏன் நம்ம ஆன்சராக எடுக்கிறோம். அடுத்து பாருங்கள் எக்கனாமிக்ஸ். பேரியல் பொருளாதாரத்தின் வேறு பெயர் யாது? பேரியல் பொருளாதாரத்தின் வேறு பெயர் யாது? ஸோ நவீன பேரியல் பொருளாதார தந்தை யாருன்னு பார்த்தோம், ஜேஎம் கீன்ஸ்னு பார்த்தோம். அந்த பேரியல் பொருளாதாரத்தோட வேறு பெயர் வந்து எப்படி அழைக்கப்படுது பொருளியலை பொறுத்தவரையிலும்? ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? வருவாய் கோட்பாடு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பேரியல் பொருளாதாரத்தோட வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்பாடு. வருவாய் கோட்பாடு தான் பேரியல் பொருளாதாரத்தோட வேறு பெயர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐஎன்எம். ஐஎன்எம் பொறுத்தவரை நம்ம ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ஐம்பத்தேழாம் புரட்சி தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை வெளியிடப்பட்ட நாள் என்று. ஸோ விக்டோரியா மகாராணியோட பேரறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு வந்து வெளியிடப்பட்டது? ஸோ ஆன்சர் நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிகிட்ருப்பீங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு நவம்பர் ஒன்று. ஓகேங்களா? ஏன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தேழாம் ஆண்டு புரட்சியோட விளைவாக தான் வந்து இது வெளிப்பட்டிருக்கும். ஸோ இதை அலகாபாத்தில் யார் வாசித்திருப்பார்? கானிங் பிரபு தான் வந்து வாசித்திருப்பார். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு நவம்பர் ஒன்று. இதுதான் என்ன சொல்கிறாங்க, இந்தியாவோட மேக்னா கார்ட்டா, இந்தியாவோட மகா சாசனம் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. ஸோ இதில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்திய கவர்னர் ஜெனரல் பதவியை கட் பண்ணிவிட்டு இந்திய வைஸ்ராய் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருப்பாங்க. அப்படி இந்தியாவோட முதல் வைஸ்ராய் யாருங்க? கானிங் பிரபு. கடைசி கவர்னர் ஜெனரல்னு கேட்டாலும் கானிங் பிரபு தான். இது நல்லா ஞாபகம் வச்சுங்க.
ஸோ இந்தியாவோட முதல் கவர்னர் ஜெனரல்னு கேட்டால் யாருங்க? அது வந்து யார்? வில்லியம் பெண்டிங் பிரபு. அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரி, நம்ம இப்போ பார்க்க போகிறது யூனிட் எயிட். சேக்கியார் எழுதிய பெரிய புராணம் எத்தனையாவது திருமறையாக வைக்கப்பட்டுள்ளது? பாருங்கள், நம்ம யூனிட் எயிட்டில் வந்து பார்த்தோன்னா சங்க காலத்திலேருந்து இப்போ அந்த தமிழ் இலக்கியங்கள் எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருந்தால் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட முடிக்க போகிறோம். அதில் நம்ம பக்தி இலக்கியங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ பக்தி இலக்கியங்களை இப்போ நம்ம பார்க்க போகிறது சேக்கியார் எழுதிய பெரிய புராணம் எத்தனையாவது திருமறையாக வைக்கப்பட்டுள்ளது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? பன்னிரெண்டாம் திருமறை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா ஒன்பதாம் திருமறையை பொறுத்தவரையிலும் திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு இதாக வைக்கப்பட்டிருக்கு. பத்தாம் திருமறையில் திருமந்திரம் வைக்கப்பட்டிருக்கு. பதினோராம் திருமறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நூல்களோட தொகுப்பு தான் பதினோராம் திருமறையாக வைக்கப்பட்டிருக்கு. பன்னெண்டாம் திருமறையாக தான் எது வைக்கப்பட்டிருக்குடானா பெரிய புராணம், சேக்கியார் எழுதிய பெரிய புராணம் வைக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. முதல் மூன்று திருமறைகள் எழுதியவர் வந்து திருஞான சம்பந்தர். நாலு ஐந்து ஆறை எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா திருநாவுக்கரசர். ஏழாவது திருமறை எழுதியவர் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரர். இது மூணு தான் எப்படி அழைக்கப்படுது? தேவாரம்னு அழைக்கப்படுது. ஸோ எட்டாவது திருமறை வந்து பார்த்தீங்கன்னா திருவாசகம், மாணிக்க வாசகருடையது. ஒன்பதாவது வந்து பார்த்தீங்கன்னா திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு. ஸோ திருமாளிகை தேவரோட ஒரு ஒன்பது பேர் எழுதியிருப்பாங்க. பத்தாவது திருமறை திருமந்திரம், ஒரு திருமூலர் எழுதியது. பதினோராம் திருமறை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நூல்களோட தொகுப்பு. பன்னிரெண்டாம் திருமறை தான் பெரிய புராணம் சேக்கியாரோட வைக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்படியே நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் நைன் பாருங்கள். பொருந்தா இணை எது? அஞ்சலக தலைமையகம். தமிழ்நாட்டோட அஞ்சலக மாவட்டங்கள் மற்றும் தலைமையகங்கள் வந்து எங்கே இருக்குது அப்படின்றது தான். ஸோ இதில் எது தவறாக இருக்குன்னு பாருங்கள். சென்னை சென்னை, மேற்கு மண்டலம் கோயம்புத்தூர், மத்திய மண்டலம் திருச்சிராப்பள்ளி, தெற்கு மண்டலம் விருதுநகர். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா சென்னை கண்ண சென்னை கரெக்டு தான். மேற்கு மண்டலம் கோயம்புத்தூர் தான் தலைமையகமாக இருக்குது. மத்திய மண்டலம் திருச்சிராப்பள்ளி தான் தலைமையகமாக இருக்குது. தெற்கு மண்டலத்தோட தலைமையகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை. ஓகேங்களா? ஸோ அப்போ மதுரைன்னு வந்திருக்கணும். தெற்கு மண்டலத்துக்கு மதுரை தான் வந்து தலைமையகமாக வந்து இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பத்தாவது கொஸ்டின். ஒரு தொகை கூட்டு வட்டியில் பதினைந்து ஆண்டுகளில் இரு மடங்காகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் எட்டு மடங்காகும்? பாருங்கள், நம்ம வந்து இதே இதே தனி வட்டியாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? ஸோ நம்ம ஜீரோ ஜீரோ ஆண்டுகளில் ஒரு மடங்காகுது, ஒரு ஆண்டுகளில் எத்தனை மடங்காகுதுன்னு அப்படி போட்டு நம்ம ஆன்சர் எடுத்துருவோம். ஆனால் இங்கே நம்ம கொடுத்துக்கிறது என்னதுங்க? கூட்டு வட்டி. ஸோ கூட்டு வட்டினா என்ன ஆகும்? அந்த அசலாக கூட அந்த வட்டியும் சேர்ந்து சேர்ந்து மாறிக்கினே போகும். அப்போ ஒரு தொகை கூட்டு வட்டியில் பதினைந்து ஆண்டுகளில் இரு மடங்கு ஆயிடுச்சு அப்படின்னா, பதினைஞ்சு ஆண்டுகளில் இரு மடங்கு ஆயிடுச்சு அப்படின்னா அப்போ எத்தனை ஆண்டுகளில் எட்டு மடங்காக மாறும் அப்படின்றதாங்க நம்மளுக்கான அந்த கேள்வி. ஓகேங்களா? ஸோ இதை பொறுத்தவரை நீங்கள் ரொம்ப போட்டு என்ன பண்ணக்கூடாது, குழப்பின்னு இருக்காதீங்க. ஈஸியாக நம்ம என்ன பண்ணிட்டு போகலாம், ஆன்சர் எடுத்துகிட்டு போயிடலாங்க.
ஓகே, ஸோ இதுமாதிரி கூட்டு வட்டியில் எத்தனை ஆண்டுகள்னு கேட்டாலே நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல ஆண்டுகள் எடுத்துக்கிறீங்க, அப்புறம் மடங்குன்னு ஒரு டாபிக் போட்டுக்கிறீங்க. முதல்ல பதினஞ்சு ஆண்டுகள் எத்தனை மடங்காக மாறுது? ரெண்டு மடங்காக மாறுது. அப்போ எத்தனை ஆண்டுகளில் எட்டு மடங்காக மாறும் தான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. இதானே நம்மளுக்கு கேட்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? மேலே ரெண்டு இருக்கு இல்லையா, இதே போல் இதே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெண்டு மடங்காக மாற்றிக்கலாம் பாருங்கள். அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு. அப்போ ரெண்டு பவர் மூணு அப்படின்றது தான் வந்து பார்த்தோன்னா இது ரெண்டோட மடங்காக நம்ம மாற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ இங்கேயும் ரெண்டு இங்கேயும் ரெண்டு இருக்குன்றதுனால நம்ம என்ன பண்ணலாம், ஸோ இதையும் இந்த பவரில் இருக்கிறத நீங்கள் பெருக்குனீங்கன்னா அதாங்க உங்களுக்கு ஆன்சர். அப்போ பதினஞ்சு இன்ட்டு மூணு நாற்பத்தி அஞ்சு. அப்போ நாற்பத்தஞ்சு ஆண்டுகள் அது எத்தனை மடங்காக மாறும்? எட்டு மடங்காக வந்து மாறும். ஓகேங்களா? அப்போ ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு இது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இதே போல் எத்து கேட்டிருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணலாம், அதனோட மடங்காக மாற்றினீங்கன்னா போதும். பதினஞ்சு ஆண்டுகளில் ரெண்டு மடங்காக மாறுது, எத்தனை ஆண்டுகளில் எட்டு மடங்காக மாறுன்னு கேட்குறாங்க. இது நம்ம ரெண்டு மடங்காக மாறினா ரெண்டு பவர் மூணுன்னு வரும். அப்போ நம்ம இதையும் இதையும் மட்டும் பெருக்குனா போதும், இந்த ரெண்டு ரெண்டு விட்டுருங்க. ஓகேங்களா? அதுதான் உங்களுக்கு ஆன்சராக இருக்கும். ஸோ இந்த ஷார்ட்கட் நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், கூட்டு வட்டியில் எத்தனை மடங்குன்னு கேட்டாங்கன்னா எடுத்துகிட்டு போயினே வந்துடலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது இந்த வீடியோக்கான உங்களுக்கான கொஸ்டின். ஐசிசி ஆடவர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டிக்கான அதிகாரப்பூர்வ தூதராக நியமிக்கப்பட்டுள்ள ஒருவர் சார் நியமிக்கப்பட்டுள்ளவர் ஒரு கிரிக்கெட் வீரர், குத்துச்சண்டை வீரர், ஓட்டப்பந்தய வீரர், பேட்மிண்டன் வீரர். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இப்போ டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வந்து நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு தூதராக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதிகாரப்பூர்வ தூதராக ஒருத்தரை நியமிச்சிருக்காங்க. அவர் வந்து கிரிக்கெட் வீரராக, குத்துச்சண்டை வீரராக, ஓட்டப்பந்தய வீரராக, பேட்மிண்டன் வீரராக. அப்போ முதல்ல அந்த வீரர் யாருன்னு தெரிஞ்சாதான் நம்ம அதை சார்ந்து இங்கே வர முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.